சர்க்கார் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா thalapathy vijay சார் மூணாவது முறையா atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்திய கால்பந்து விளையாட்டையும் அதுல இருக்கும் அரசியலையும் பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல விஜய் சாருக்கு ஜோடியா nayanthara வும் அப்புறம் யோகி பாபு, கதிர், ஆனந்தராஜ், விவேக் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. வரும் தீபாவளி ட்ரீட்டா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட படப்பிடிப்புகளை வேக வேகமா ஷூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க படக்குழு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, பிரபல நடிகரான jackie shroff உம் இந்த படத்துல கமிட் ஆயிருக்காராம். இந்த தகவலை படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பதியே அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா jackie shroff வந்துட்டு பாலிவுட்ல பிரபல நடிகர். பாலிவுட் மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பஞ்சாபி, ஒரியா இப்படி 200க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. இவர் இப்போ விஜய் சாரோட 63வது படத்துலயும் கமிட் ஆயிருக்காரு. இவர் அநேகமா விஜய் சாருக்கு வில்லனா நடிக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கு. jackie shroff உக்கும் விஜய் சாருக்கும் இடையேயான காட்சிகள் தியேட்டர்ல வரும்போது தியேட்டரே அதிரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட 63வது படத்துக்காக நீங்க யாரெல்லாம் மரண வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படின்றதையும், இந்த படத்துல விஜய் சாருக்கு வில்லனா jackie shroff நடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.